இந்த அரசை பொறுத்தவரையில் சிங்கள மக்கள் ஒன்றைத்தான் கூறுகிறார்கள், தங்களிடம் வேறு தெரிவில்லை என்றுதான் கூறுகிறார்கள். எனவேதான் 4 வீத வாக்கில் இருந்தவர்கள் 42 வீத வாக்கை எடுத்தார்கள். அப்ப என்னென்று சொன்னால், இலங்கையில் தான் 2022ஆம் ஆண்டு ஒரு அறகலிய போராட்டம் இடம்பெற்றது, அது ஊழலுக்கு எதிராக. பிறகு பங்களாதேசத்துல 2024ஆம் ஆண்டு இடம்பெற்றது, அது வந்து தரப்படுத்தல், அதாவது கோட்டா சிஸ்டம், அரச தரப்பினருக்கு அல்லது அரச படையினருக்கான, அதாவது இந்தியா பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேசத்தை பிரித்ததுக்கு உதவிய இந்திய பங்களாதேஷ் படையினரின் பிள்ளைகளுக்கு அதிக சலுகைகள் தொடர்ந்து இந்தியா சார்பான அரசு வழங்குகின்றது என்றதற்கு எதிராக தொடங்கி. இப்போது நேபாளத்துல வந்தது என்னென்று சொன்னால் சமூக வலைத்தளங்களை தடை செய்தது. மூன்றும் வேறுபட்டது, ஆனால் நோக்கம் ஒன்று. ஆனால் அதில் பங்கு பற்றியவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவினர் தான், 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேர், அதுக்குள் தான் அவர்கள் தான் தீவிரமாக ஒரு பயிற்றுவிக்கப்பட்டவர்கள் போல ஒரு சில NGOக்கள் தான் அதை ஒருங்கிணைத்தார்கள், நடத்தி முடித்தார். ஆனால் நடத்தி முடித்த பிற்பாடு ஒரு பொலிட்டிக்கல் வேக்யூம் என்று சொல்றோம், குழம்பிட்டுது, சிஸ்டம் குழம்பிட்டுது. அதாவது இந்த மக்களுக்கு பழைய முன்னே உங்களுக்கு தெரியும், முந்தி ஒரு கட்சியை தொடர்ந்து ஆதரிப்பது அல்லது அந்த ஒரு கட்சி சொல்றதை வேத வாக்காக எடுக்கிற ஒரு அந்த காலம் தலகீழாக மாறிவிட்டது. அப்ப அதை மாற்றீடு செய்ய முடியாத ஒரு நிலையாயும் இருக்கின்றது. என்று சொன்னால் மக்களுக்கு பழைய கட்சிகள் தலைவர்கள் மீதான நம்பிக்கையை சிதறடி புதியவர்கள் வந்து ஆட்சி செய்யும் போது அவர்களுக்கு அடுத்ததாக எப்படி கொண்டு போவாது என்ற ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கின்றது. அதை இலங்கையிலும் உணர்ந்து கொண்டோ, பங்களாதேசத்திலும் அதுதான் இப்போது நடைபெறுகிறது. இப்போது நேபாளத்திலும் அதே ஒரு நிலைமைதான். ஒரு முன்னால் நீதியாளரை போட்டிருக்கிறார்கள், அவன் எப்படி கொண்டு போறான்றது ஒரு பெரிய ஒரு சிக்கலாகத்தான் இருக்கு. இப்ப அதே போலதான் இப்ப இலங்கையில் நீங்கள் கூறியது போல பதவிக்கு வந்தாகிவிட்டது. அடுத்தது இப்போதைக்கு ரணில் போட்ட அந்த IMFல தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. சுற்றுலா பயணத்துறை வெளிநாட்டிலிருந்து வருகின்ற காசில் தான் இலங்கையின் பொருளாதாரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. பொருளாதார கட்டுமானங்களை உடனடியாக கட்டியமைக்கக்கூடிய நிலையிலும் தற்போது இல்லை. பேரினவாத சிந்தனையை விட்டு வெளியில வந்து நாட்டை கட்டியமைக்க கூடிய நிலையிலும் அவர்கள் தற்போது இல்லை. அப்ப ஆனால் எந்த நேரமும் இந்த காட்சிகள் மாறலாம் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. எனவேதான் தற்போதைய அரசு தன்னை பலப்படுத்தும் வரை பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக இருக்கு.